எனக்குண்டு காசு சேர்க்காமல் எங்களுக்குண்டு எல்லாத்தையும் சேமிச்சு வச்சு நாங்கள் போய் கொண்டுமே கொண்டு போக போகிறது இல்லை. காலத்தில் இப்போ எங்களுக்கெல்லாம் படிக்கிறதுக்குன்னு சொல்லி ஹெல்ப் பண்ண ஆட்கள் யாருமே இல்லை. ஆனால் இப்போ எங்கள் எல்லாருக்கும் எல்லாரும் வசதியாலும் இருக்கிறபடியே எல்லாராலும் எல்லாம் செய்து பிள்ளைகளை நிலைமையை கொண்டு வரலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்தவ. ஆனால் இப்போ அவியல் நாங்கள் இவ்வளோ வசதியாக இருக்கேக்க அவியலுக்கு எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாமல் இருக்கிறோம். காரணம் இப்போ எங்களோட இல்லை. ஆடம்பரம் கூட வந்ததால் ஆக்கள் சந்திப்பு கதைப்பு எல்லாம் குறைவாக இருக்குது.
அங்கே சொல்கிற மாதிரி அவ்வளோ ஈஸி இல்லை வாழ்க்கை. எல்லாம் நினைக்கிறாங்க வெளில போனால் ஈஸியாக வாழலாம்ண்டு. இல்லை, அங்கே கஷ்டம் இருக்குது. இங்கே தான் தெரியுது லைக் வாழ்க்கையில் ஈஸியாக இருக்குது இங்கே கொஞ்சம்.
இப்போ நாங்கள் பார்த்த அளவில் இங்கே அப்பா அம்மாக்களை கணக்கெடுக்கிற பிள்ளைகள் கணக்கெடுக்கிற மாதிரியே இல்லை. பிள்ளைகள் அப்பா அம்மாக்கள் ஏங்குற மாதிரி தான் இருக்குது. பிள்ளைகள் கதைக்கணும், தங்களோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு பேரண்ட்ஸ் ஏங்குறதைத்தான் நான் பார்த்துருக்கிறேன்.
இந்த மண்ணிலிருந்த ஒரே குடும்பம் தனது வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காக பல ஆண்டுகளுக்கு முன் லண்டன் நோக்கி பிரயாணம் செய்தது. வெளிநாட்டில் வாழ்ந்தாலும் சொந்த கிராமத்தின் ஓர் அழைப்பு அவர்கள் உள்ளத்தில் எப்போதும் இருந்தது. காலங்கள் மாறினாலும் சொந்த மண் மீது கொண்ட பற்றும் அந்த மக்கள் மீது கொண்ட அன்பும் என்றும் மாறப்போவதில்லை. அப்படியொரு குடும்பம்தான் இந்த லண்டனில் வாழும் யாழ்ப்பாண குடும்பம். இன்று தமது தாய் மண்ணுக்கு ஒரு புதிய ஒளியை கொண்டு வந்துள்ளனர். ஸ்கந்தவரோதயா ஆரம்ப பள்ளி சுன்னாகத்தில் உள்ள ஒரு அடிப்படை கல்விக்கூடம். பல ஆண்டுகளாக பராமரிப்பு இல்லாத பழைய கட்டிடங்கள், நன்கு கற்றிட வேண்டிய மாணவர்களுக்கு உரிய வசதிகள் இல்லாத சூழ்நிலை. அதை மாற்றவே இந்த குடும்பம் ஒரு தீர்மானம் எடுத்தது. சுமார் 3 கோடி ரூபாய் செலவில் தமது பெற்றோரின் ஞாபகார்த்தமாக எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் இந்த ஒரு புதிய பள்ளி கட்டிடத்தை நவீன வகுப்பறைகள், பாதுகாப்பான கட்டமைப்புடன் கற்றலுக்கு ஒரு நல்ல சூழல் அனைத்தையும் இவை இலவசமாக எதிர்கால சந்ததியினருக்காக வழங்கியுள்ளார்கள். தமது பிறந்த மண்ணை மறக்காது மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் இத்தகைய குடும்பங்கள்தான் இந்த உலகை மேலும் அழகாக ஆக்குகின்றது. இந்த கட்டிடம் அவர்களின் பெற்றோர்களின் நினைவாகவும் அவர்களின் தியாகத்தையும் கிராமம் மீதான கல்வி பயணத்தையும் என்றென்றும் சுமந்து நிற்கும்.
கிட்டத்தட்ட 26 வருஷம் லண்டன்லேயே வசிக்கிறேன். 2011 இருந்து நான் ஒவ்வொரு வருஷமும் இந்த நாட்டுக்கு வருவேன். ஏனென்றால் எங்களோட கந்தரோட பிள்ளையாவல் திருவிழா, அப்போ அதுக்கு ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டு போவேன். 2000 ஆண்டுக்கு முன்னுக்கு நாங்கள் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், ஒரு சாதாரண ஒரு ஃபேமிலி தான் நாங்கள். எங்களில் 5 பேர் ஒவ்வொரு தடவை வெளிநாட்டுக்கு போய் போய் எங்களோட சகோதரங்கள் மூலம் நான் வெளிநாட்டுக்கு போனேன். நான் அங்கே போய் நான் அங்கே போய் செட்டில் ஆகி எனக்கு 2 பிள்ளைகளை நல்ல நிலையில அங்கே இருக்கணும். முதலாவது மகன் டாக்டராக இருக்கிறார், ரெண்டாவது மகன் இப்போ இன்ஜினியர் படித்து கொண்டிருக்கிறார். நாங்கள் இருக்க இவ்வளோ வசதிய வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. இப்போ நிறைய எங்களோட கந்தரோடு நிறைய வளர்ந்துருக்குது. என்னை பொறுத்தளவில் முந்தி இருந்த ஸ்டைல் நல்லா இருந்ததுன்னு சொல்லலாம். இப்போ வந்து ஆடம்பரம் கூட வந்ததால் ஆக்கள் சந்திப்பு கதைப்பு எல்லாம் குறைவாக இருக்குது. ஆனால் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதே தவிர ஆட்கள் வந்து முந்தின நிலைமை மாதிரி இல்லை. ஒருத்தரோட கதைக்கிறதுக்கே இங்கே டைம் இல்லாத மாதிரி எல்லாரும் பிஸி டைம் வாழ்க்கை வாழினம். இப்போ எங்கள் அம்மா அப்பா பற்றி சொல்லணும்னு சொன்னால் அவைக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டுங்களை வளர்த்தவ. ஆனால் இப்போ அவையில் நாங்கள் இவ்வளோ வசதியாக இருக்கேக்க அவைகளுக்கு எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாமல் இருக்கிறோம். காரணம் இப்போ எங்களோட இல்லை. நிறைய கஷ்டப்பட்டு தான் எங்கள் அப்பா அம்மாங்கள் 5 பேரையும் வளர்த்தவா. அதுக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை எங்களுக்கு. முந்தி எப்படி இருந்ததோ அதே மாதிரியெல்லாம் அம்மா கடைசி வேலை இப்போ போகும் வரையும் அதே உறவில் ஒரு மாற்றமுமே இல்லாமல் தான் இருக்குது. அப்படியே இருந்த மாதிரியே தான் எங்களை பார்த்தவன். நாங்களும் எங்களோட அம்மா அப்பாக்கள் இருந்த காலத்தில் அம்மாக்களை அப்படித்தான் பார்த்து நாங்கள். ஆனால் அவங்க பார்த்த அளவுக்கு எங்களை நாங்கள் பார்க்க முடியல. நாங்கள் பார்த்த கால நாட்கள் குறுகிய காலம். அவ என்ன 25 வருஷம் வளர்த்தேன்னு சொன்னால் நான் அவியலை பார்த்த காலம் ஒரு 6 வருஷம்னு தான் சொல்லலாம். பக்கத்தில் வச்சு நாங்கள் சௌரங்கள் எல்லாரும் பார்த்தது கொஞ்சம் குறுகிய காலம். என்ன எல்லாரும் போயிட்டோம் இடவெளியல். மற்றது அவியல் பார்த்த அளவுக்கு எங்களால் பார்க்க முடியல. இங்கே நாங்கள் பார்த்த அளவில் இங்கே அப்பா அம்மாக்களை கணக்கெடுக்கிற பிள்ளைகள் கணக்கெடுக்கிற மாதிரியே இல்லை. பிள்ளைகள் அப்பா அம்மாக்கள் ஏங்குற மாதிரி தான் இருக்குது. பிள்ளைகள் கதைக்கணும், தங்களோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு பேரண்ட்ஸ் ஏங்குறதைத்தான் நான் பார்த்துருக்கிறேன். என் இடம் இப்போ எல்லாரும் ஃபோனில் தான் நேரத்தை செலவழிக்கிற மாதிரியே பேரண்ட்ஸில் செலவழிக்கிற. ஒரு வீட்டில் இருந்தால் கூட அவங்க போன நோண்டினம் அதே சேம் டைம் பேரண்ட்ஸும் போனத்தான் பார்க்கிறமே ஒழிய பிள்ளைகளுக்கு ஸ்பெண்ட் பண்ணினோம் இல்லை டைமை. பிள்ளைகளும் பேரண்ட்ஸுக்கு ஒரு கோயிலுக்கு கூட்டிக் கொண்டு போகணும், அங்கே கூட்டிக் கொண்டு அப்படி அவைய பேரண்ட்ஸின் ஆசையை நிறைவேற்ற மாதிரி எனக்கு படையலை. ஒரு பகுதி இருக்கோ தெரியலை. நான் பார்த்த அளவுக்குள்ள பேரண்ட்ஸ் பிள்ளைகள் பேரண்ட்ஸின் விருப்பத்தை நிறைவேற்ற மாதிரி தெரியல. சந்தோரதா முன்னாள் அதிபர் தயாபரன் நினைக்கிறேன், அவர் எனக்கு ஞாபகம் இல்லை. அவர் தான் எனக்கு அந்த கோயிலடியில் வந்து கேட்டார், தங்களுக்கு ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு சைக்கிள் பார்க்க அமைச்சு தர சொல்லி. முதல் முதல் கேட்டது அவர் சைக்கிள் பார்க்க கொண்டு அமைச்சு தர சொல்லி. அப்போ நான் அவருக்கு ஓம் என்று சொல்லிட்டு போனான். வீட்டு சூழ்நிலை எங்களோட பேரண்ட்ஸின் வருத்தங்களால் நான் அவருக்கு அந்த அந்த சொன்னதை செய்து கொடுக்க முடியாமல் போயிட்டுது ஊருக்கு போனதால். அடுத்த வருஷம் நான் வரையில இந்த நாட்டுக்கு. பிறகு வந்த மூட்டம் அவர் சொன்னார், சைக்கிள் பார்க் ஆக்கள் செய்துட்டினம் தங்களுக்கு பின்னுக்கு ஒரு ஸ்கூலோட சேர்ந்து ஒரு பில்டிங் கட்டி ஒரு ஸ்டேஜ் ஒன்று செய்து தர சொல்லி. அதுக்கும் நான் சம்மதிச்சுட்டு போனேன். அப்போ அதன் அமௌண்ட் எனக்கு சொன்னது 33 லட்சம் சொல்லிட்டு போன காலகட்டத்தில் அந்த பிரின்சிபல் வந்து வந்துட்டேன். பிறகு நான் இந்த இப்போ தற்போது இருக்க நேதாஜி பிரின்சிபலோட தொடர்பு கொண்டு கதைச்ச இடத்துல அவர் வந்து தங்களோட பிள்ளைகள் வந்து இன்னொரு ஸ்கூலில், அதாவது சந்தோரதா கொலிச்சில் படிக்கணும், அந்த பிள்ளைகள் ஒன்றிணைச்சு படிக்க விருப்பமாக இருக்குதுன்றும் தங்களுக்கு போக்குவரத்து அங்கே படிக்கவும் இங்கே படிக்கவும் பிள்ளைகளுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லியும் தங்களுக்கு ஒரு 4 அறை கொண்ட வகுப்பு கட்டி தந்தால் அந்த பிள்ளைகளை தாங்கள் ஒன்றிணைச்சு இங்கே கொண்டு வரலாம்னு எனக்கு சொன்னேன். அப்போ எனக்கு அந்த ஐடியா, இந்த பிள்ளைகள் ஏன் பிரிஞ்சு படிக்கணும், ஏன் கஷ்டப்பட்டு படிக்கணும், இந்த எல்லாத்தையும் பிரைமரி ஸ்கூலாக உண்டாக்கினா நல்லது தானே என்று தான் நான் யோசிச்சேன். அதுக்கு அவருக்கு சம்மதம்னு சொல்லிட்டு போனேன். நான் 4 கிளாஸ் ரூமையும் கட்டித்தாரேன், இந்த பிள்ளைகள் எல்லாரையும் உங்களுக்கு கீழே உங்களோட ஒரு அதிபருக்கு கீழே பிரைமரி ஸ்கூல் இருக்கட்டும் என்று சொல்லி போனதுக்கு பிறகுதான் என் ஹஸ்பண்ட் சொன்னார், 4 கட்டுற நாங்கள் மேலே நாளை கட்டுவோம் என்று. அப்போ நான் கீழே எங்கள் அம்மா அப்பா ஞாபகமாகவும் மேலே எங்கள் அம்மா மாமா மாமி ஞாபகமாக கட்டுறேன்னு சொல்லி 8 வகுப்பறை கொண்ட இதுதான் கட்டுறதுக்கு முடிவு செய்தேன். போன வருஷம் 2024ஆம் ஆண்டு இதே நாட்பகுதியில் 4 கட்டிடம் கட்டி பாடசாலைக்கு ஒப்படைச்சினேன். அடுத்த மேற்கொண்டு மேல் வேலை செய்கிற பொழுதுதான் பிரின்சிபல் சொன்னார், தங்களுக்கு இன்னொரு கட்டிடம் வந்ததால் தங்களுக்கு கட்டிடம் தேவையில்லை என்றும் அதுக்கு மேலே நீங்கள் எங்களுக்கு ஒரு நூல் நிலையம் அமைச்சு தந்தால் நல்லதுண்டும். அப்போதான் நான் நூல் நிலையமும் செயல்பாடு திட்டம் என்று சொல்லி அந்த அந்த அப்படி ஒரு அறையுமா சேர்த்து அந்த 4 கட்டிடத்துக்கு பதிலாக மேலே 2 இதை அமைச்சு கொடுத்துருக்கிறேன். ரெண்டும் அமையட்டும். ஏன்னா எல்லா பாடசாலையிலும் நூல் நிலையம் இருக்குது, இந்த பாடசாலையில இல்லை. அதனால் அது அப்படி ஒரு நிலையத்தை மாற்றி செய்தேன். சொல்ல வேணும்னு சொன்னால் என்னுடைய கணவரும் என்னுடைய பிள்ளைகளும் முழு ஒத்துழைப்பு இதுக்கு. என்னுடைய விருப்பம் இப்படி நான் செய்ய போறேன்னு சொல்றதுக்கு எங்களோட பிள்ளைகள் எல்லாரும் ஒத்துழைப்பு முக்கியமாக. பிள்ளைகளுக்கெல்லாம் விளங்கப்படுத்தி இப்படித்தான் அம்மா படித்த பள்ளிக்கூடம், அதுண்ட இந்த பள்ளிக்கூடத்தில் நான் படிக்கல, நான் சந்தோஷ காலேஜெலாம் படித்தேன். நான் அப்போ அம்மா படித்த பள்ளிக்கூடம் அம்மாட ஊர், அம்மம்மா அப்பா அம்மா ஞாபகார்த்தமாக கட்டினால் அது எப்போவுமே அவன் ஒரு நிரந்தரமாக அவன் இருக்கும் என்று சொல்லி எல்லா பிள்ளைகளோட கதைச்சடத்தில் பிள்ளைகளும் என் கணவரும் முழு ஒத்துழைப்பும் இதுக்கு தந்தவர். நோக்கம் என்னென்று கேட்டால், இந்த பள்ளிக்கூடத்துக்கு தேவையான கட்டிடம் இருந்தது. இந்த பிள்ளைகள் வந்து இன்னொரு பள்ளிக்கூடத்தில், அதாவது ஒரு வீட்டில் இருக்க தனி வீட்டில் இருக்காமல் இன்னொரு வீட்டில் போய் வாடகைக்கு இருக்கிற மாதிரி தான் அந்த பிள்ளைகள் பத்திர ஹோல்ல இருந்ததுகள். மழையலுக்குள்ள இருந்ததுகள், ஒழுக்குல இருந்தது, நிறைய கஷ்டத்தை அந்த பிள்ளைகள் பட்டதுகள். அந்த பிள்ளைகளும் கஷ்டம் இல்லாமல் ஒரு வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது மட்டும்தான் அந்த நோக்கம். தற்போது சொல்ல போனால் ஒரு திட்டமும் இல்லை. என் கணவர் சொன்னதுதான், இனிமேல் என்ன கஷ்டப்பட்ட ஒரு பிள்ளை தன் பிரச்சனையை வந்து அதிபர் மூலம் சொன்னால் நாம ஏதாவது செய்யலாம்னு யோசிப்போம். பொதுவாக எல்லாருக்குமே சொல்லணும்னு சொன்னால் எனக்குண்டு காசு சேர்க்காமல் எங்களுக்குன்னு எல்லாத்தையும் சேமிச்சு வச்சு நாங்கள் போய் கொண்டுமே கொண்டு போக போகிறது இல்லை. இந்த இயலாததோ கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கோ அதில் கொடுத்தால் அதுகளுடைய எதிர்காலத்தில் ஒரு நல்ல நிலைமைக்கு அதுகளை கொண்டு போகலாம்ன்றதான் எல்லா இடத்து ஆக்களுக்கும் நான் சொல்ல விரும்புகிறது. கட்டிடம் கட்டணும்னு மட்டும்ன்றது இல்லை, தேவையான நிறைய விஷயம் இருக்குது. ஷூ இல்லாமல் இருக்குது, சைக்கிள் இல்லாமல் இருக்குது, நடந்து போகுதுகள், நடந்து போக முடியாமல் இருக்குது, அன்றாட சாப்பாட்டுக்கு நிறைய பிள்ளைகள் கஷ்டப்படுதல். அதுகளுக்கு ஏதாவது ஒருத்தர் எடுத்து அந்த பிள்ளைகளை பார்த்து அதில் நல்ல நிலைமைக்கு கொண்டு போனால் நாங்கள் கிடைக்காத அனுபவத்தை அந்த பிள்ளைகள் கிடைக்கும்னு நான் விரும்புகிறேன். அந்த காலத்தில் பெண்களுக்கெல்லாம் படிக்கிறதுக்குன்னு சொல்லி ஹெல்ப் பண்ண ஆக்கள் யாருமே இல்லை. ஆனால் இப்போ எல்லாருக்கும் எல்லாரும் வசதிகளும் இருக்கிறபடியே எல்லாராலும் எல்லாம் செய்து பிள்ளைகளை நிலைமைக்கு கொண்டு வரலாம். எனக்கு எங்களோட ஊரில் வந்து எல்லா பிள்ளைகளும் ஒரு படித்த நிலைமைக்கு வரணும், அதுதான் நான் விரும்புகிறது. வியாபார நிலையத்தில் முதலிட்டால் நான் மட்டும்தான் சாப்பிடலாம், நான் மட்டும்தான் ஒரு கட்டிடத்தை கட்டினா இருக்கலாம். இது அப்படி இல்லை. இந்த கட்டிடத்தை கட்டினா 200 பிள்ளைகளும் 400 பிள்ளைகள் அதில் படிக்குதுகள். ஒரு வருஷத்தோட முடிகிறண்டு இல்லை, தொடர்ந்து எத்தனையோ வருஷ காலமாக அதுலேயே பிள்ளைகள் வளர்ந்து வாழ போகுதுகள். என்ன அப்போ நான் மட்டும் வாழ்றதை விட இந்த சமுதாயம் அதில் வாழுதுன்று தான் நான் நினைக்கிறேன். நிறையவே மாற்றம் இருக்குது. உடுப்பில் இருந்து வெளியில் சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து எல்லாமே மாற்றமே இருக்குது. கூடிய ஒரு சாப்பாடு கடைக்குள்ள போனால் சமைச்சு சாப்பிட்றத விட பாசம் கட்டுற ஆக்களை நான் கூட பார்க்குறேன். அவ்வளோ நிறைய மாற்றங்கள் நிறையவே இருக்குது. ஒன்று ரெண்டு சொல்கிறதுக்கு கோயிலுக்கு போனாலும் பூ வைக்கணும்னு ஆசைப்படுறோம். இங்கே வந்தால் இங்கே நாம இங்கே ஆக்களாவே மாறிடுறோம். நாங்கள் ஒரு ஆள் மட்டும் நினைச்சால் நிறைய ஒரு உதவியும் செய்ய இயலாது.
ஒரு குடும்பத்தில் எல்லாரும் ஒத்துழைச்சாதான் எந்த ஒரு உதவியையும் செய்யலாம், அதில் வந்து சந்தோஷத்தையும் அடையலாம். மற்ற நாங்கள் படுற சந்தோஷம் மாதிரி மற்றாக்களும் சந்தோஷப்படணும், அதுதான் என் விருப்பம். இப்போ இந்த கட்டிடம் கட்டுறதுல எங்களோட பெருமையை விட எங்களுக்கு பெருமைன்றதை நான் எதிர்பார்க்கல. இந்த கட்டிடத்தால் நிறைய பேர் பயன்பெறுகினம், அதுதான் எனக்கு முக்கியமாக நான் யோசிக்கிறேன். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நான் இந்த பிரைமரி ஸ்கூலில் ஒவ்வொரு வருஷமும் எங்களோட அம்மா அப்பா ஞாபகார்த்தமாக பிள்ளைகளுக்கான போட்டி செய்து அந்த பிள்ளைகளுக்குரிய பரிசளிப்பை நான் ஒவ்வொரு வருஷமும் செய்கிறதுன்னு முடிவெடுத்திருக்கிறேன். நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு நாம் இப்போ எப்படி நாங்கள் அந்த காலத்தில் வாழ்ந்தோம், அப்படி எப்போ அந்த காலத்தில் கஷ்டப்பட்டோம், இப்போ எப்படி இருக்கிறோம், எப்படி அந்த எல்லாத்தையுமே நாங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லித்தான் வளர்த்துருக்கிறோம். நாங்கள் எங்களோட அந்த காலத்தில் கஷ்டப்பட்டதுலேருந்து இன்றைக்கு நாங்கள் வளர்ந்து நிற்கிற வரைக்கும் எங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லித்தான் வளர்க்குறோம் நாங்கள்.
இது இந்த அம்மான தாத்தான ஊர், அம்மா அப்பான ஊர். ஸோ அவங்க சொன்னாங்க எனக்கு ஸ்கூல் கட்ட போகிறாங்கன்னு. எனக்கு தெரியும் அவங்க ஸ்கூல் வாழ்க்கையை பற்றி, அவங்க கஷ்டம். நாங்கள் london வந்தோம், அங்கே படிச்சது. என் அண்ணன் இங்கே தான் பிறந்தேன், நான் london தான் பிறந்தேன். ஆனால் அம்மா சொல்லாத கதையை பற்றி எல்லாம். ஸோ அம்மா இங்கே வந்து ஸ்கூல் கட்ட போகிற எல்லாம் காட்டப்ப நல்ல ஐடியா தான் எனக்கும் தெரியுது. என்ன மாதிரி கன பேர் கஷ்டப்பட தேவையில்லை, படித்த பயில வரலாம், இப்போ அங்கேருந்து வேறு நாடு போடலாம். இப்போ எல்லாம் நோமல் தான் அங்கே எல்லாம் படிக்கிற. அம்மா எல்லாம் காட்டிட்டு எனக்கு இதெல்லாம் செய்கிறவளோ நல்லது எல்லாருக்கும். லைக் மட்டாக்கள் எல்லாம் இதில் யூஸாக இருக்குது. ஸோ நாங்களும் அம்மன் அப்பான பேரில் கண்டினியூ பண்ணுவோம் அவங்க காட்டின வழியில். நானும் அம்மா கூட லைக் எவ்ரி இயர் வருவேன், இல்லை நான் வருவேன், இல்லை அண்ணா வருவேன். ஸோ எங்களுக்கு அவங்க யூனிவர்சிட்டி படிப்பு இருக்குதோ. ஸோ எல்லாம் இங்கே நல்ல இங்கே வேறு மாதிரி லைக் london மாதிரி அங்கே london கொஞ்சம் என்ன புருடெக், இங்கே வந்தால் ஊரில் இருக்கிற ஆட்கள் கூட வெளியே போகிற அதான் வேறு லைஃப் ஸ்டைல் பிடிச்சிருக்கு. கன பேர் இங்கேருந்து வெளிநாட்டு போவாங்க. அங்கே சொல்கிற மாதிரி அவ்வளோ ஈஸி இல்லை வாழ்க்கை. எல்லாம் நினைக்கிறாங்க வெளிநாடு போனால் ஈஸியாக வாழலாம்ண்டு. லைக் அங்கே அங்கே கஷ்டம் இருக்குது. இங்கே தான் தெரியுது லைக் வாழ்க்கையில் ஈஸியாக இருக்குது இங்கே கொஞ்சம்.